ஹலோ nawfal, எங்க இருக்கீங்க நீங்க? கல்யாணம் முடிஞ்சவங்க எங்க வாப்பாட்ட நீங்க என்ன சொன்ன? உங்களோட மகள் கேட்கிற எல்லா சாமானையும் வாங்கி கொடுப்போம் மாமா, வாங்கி கொடுப்போம் மாமான்ல சொன்ன நீங்க. அரசியல்வாதியோட பொய்யான வாக்குறுதி நீங்க கொடுக்கீங்க nawfal, என்ன மனுஷன் நீங்க?
சரி, இப்ப உனக்கு என்னடி வேணும் இப்ப?
நானும் ஒரு பொம்புலானே. அவள் ஹினாயாக்கு அவளோட புருஷனாரு வாங்கி கொடுத்துருக்கான், ரவுலத்துமாக்கு வாங்கி கொடுத்துருக்கான், ஆபிதாக்கு அவளோட புருஷனாரு வாங்கி கொடுத்துருக்கான் துணி துண்டு. நானும் உனக்கிட்ட துணி துண்டு யானே கேட்டேன். ஆனா நீ விலை கூட விலை கூடன்னு சொல்லி மல்பா அடிச்சுட்டு இருக்கே பாத்தியா?
சரி, விலை குறைஞ்ச இடத்தொன்னு நீ செல்ல, நான் பங்கு உனக்கு வாங்கி தரேன்.
ஊருப்பட்ட பலா எல்லாம் பார்த்து தெரியும், ஆனா இந்த விஷயம் உனக்கு தெரியாது. என்ன பொய்ய சொல்ற? மெயின் ஸ்ட்ரீட் அட்டாளச்சனையில ஃபௌசுல் அமீன் கடை கடையில சரியான மலிவா இருக்கு, கணக்குடாம வந்து வாங்கி தாங்க. அப்ப.
இது வாங்குறதுக்கு முதல்ல உன்னை தொண்டைக்கு பானி மருந்து வாங்கணுண்டி, பரல் போல இருக்கு. இரு வாரன்.
இந்த இளஞ்சோடிகள பிரச்சனையை பார்த்துட்டு மன வருத்தப்பட்டு நான் என்ன செஞ்சேன்னு சொன்னா, ஷூவையும் போடாம கையில தூக்கிட்டு போன இடம் தான் அட்டாளச்சேனை மெயின் ஸ்ட்ரீட்ல இருக்கிற Fouzul Ameen textile அப்படின்னு சொல்றது. இது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா அட்டாளச்சேனை மெயின் ஸ்ட்ரீட்ல வந்து சுனாமி கடை அப்படின்னு கேளுங்க. அப்படி இல்லாட்டி அட்டாளச்சேனை டீச்சிங் காலேஜ்ல இருந்து தாண்டி போகக்குள்ள உங்களோட வலது பக்கம் இந்த ஷாப் வரும். அப்படியும் இல்லைன்னு சொன்னா இந்த திரையில போட்டுக்கிற கண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி லொகேஷனை சரியா கேட்டுட்டு போங்க. இவங்களோட பிரைஸ் டீடைல் சொல்றதுக்கு முதல்ல இந்த ஆஃபர் வந்து சாட்டர்டே சண்டேஸ்ல தான் கொடுக்க போறாங்க. அதுக்கு பிறகும் இந்த ஆஃபர் இருக்கு அப்படின்னு சொல்லி மறக்காம இந்த நம்பருக்கு கால் அடிச்சு கேட்டுட்டு போங்க. அப்ப நான் வீடியோ எடுக்கிறது நிக்கக்குள்ள மாமா நினைச்சிட்டாரு போல நான் கடையில நிக்கிற பொடி என்று சொல்லி இது எவ்வளவு துணிந்து கேட்டாரு. நான் பிள்ளையான பிரைஸ் ஒன்று சொல்ல மாமாக்கு சூடாயிட்டு என்னடா நாலுக்கு ஒரு விலை ஆளுக்கு ஒரு விலை சொல்றீங்கன்னு இல்லை, நான் இல்லாம ஆளை விடுங்க இப்படி நான் பாஞ்சோடி இருந்துட்டு. இப்போ நான் சொல்ல போற பிரைஸ் நோட் பண்றதுக்கு பேனையும் கொப்பியும் எடுத்து கையில வச்சுக்கோங்க. பெட்ஷீட் மெட்டீரியல் அஞ்சு ஆறு தொள்ளாயிரம் ரூபா, ஆறு ஆறு மாசா வந்து ஆயிரம் ரூபா, என் அஞ்சு ஆறு மாசா வந்து ஆயிரம் ரூபா, ரெயின்போ அஞ்சு ஆறு ஆயிரம் ரூபா, முப்பத்தாறு இன்ச்சு விஸ்கோஸ் வந்து ஏழு ஆறு வந்து ஆயிரத்தி நூறு ரூபா, ஹாஜி பெட்ஷீட் ஒன்று ஆயிரத்தி எழுநூறு ரூபா, ரேயோன் விஸ்கோஸ் நாலு ஆறு வந்து ஆயிரம் ரூபா, batik house coat three metres three pieces வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, மெக்ஸ் மெட்டீரியல் ஃபோர் பீசஸ் ஆயிரத்தி எண்ணூறுரூவா, மார்க்கோ கொட்டன் அஞ்சு ஆறு ஆயிரம் ரூபா, சிஃபன் ஷோல் மூணு பீசஸ் வந்து ஒன்பது ரூபா, ஜூம் வந்து யார் முந்நூறுரூவா. வேற லெவல் ப்ரைஸ் வந்து இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களோட லொகேஷனுக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வாங்கிடும். இந்த ஆஃபர் டேட் வந்து எவ்வளோ நாள் வெளியிட்டு அப்படின்னு சொல்றதையும் போட்டிருக்கேன். அதோட சேர்த்து நீங்கள் அதுக்கு பிறகு போறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுட்டு போங்க. வேற லெவலில் இந்த இடத்துல வந்து நல்ல சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து உங்களுக்கு மெட்டீரியல் ஐட்டம் எடுத்துக்கொள்ளும். எந்த நிறைய துணி ஐட்டம் வந்து புது புது அப்டேட்டான துணி எல்லாமே இங்கே வந்துருக்கு. ஒரு சரம் போய் விசிட்டை போட்டு பார்த்துருங்க. மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி இதை மாதிரி துணி வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிற எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. பிரைஸ் என்னது உங்களுக்கு விளங்கல அப்படின்னு சொன்னா டிஸ்கிரிப்ஷன் ஒரு தரம் செக் பண்ணி பாருங்க. மோ டீடைல்ஸுக்குமே இந்த ஷாப் நம்பருக்குமே இந்த லொகேஷனுக்குமே எல்லாத்துக்குமே டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பாத்துங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். எல்லா கடைகளையும் துணியை போட்டு பிரிக்கிறாப்புல இந்த கடைகளையும் பிரிக்க பஸ் வந்து புறம்பெடுத்து பிடிச்சி வச்சுக்கிட்டு இதை சுத்தி முடிச்சா தான் உங்களை அனுப்புவோம்னு சொன்னார். மரம் என்ன செய்யற சுத்தி கொடுத்தோட்டு வந்து இந்த திரையில பாக்குற மாதிரி துணியும் அவங்கள்ட்ட வந்திருக்கு. இதையும் போய் நீங்க எடுக்கலாம்.